ஹலோ எவ்ரிவன், இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக மேட்ச் ஆகிற மாதிரி இந்த பச்சைப்பயிறு குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பச்சைப்பயிறு எடுத்து லைட்டாக வறுத்தெடுத்து வச்சுருக்கேன். அதை ரெண்டு தடவை வேக வைக்கணும். ஃபஸ்ட்டு தடவை வேக வைக்கும்போது வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி இந்த மாதிரி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இது செகண்ட் தடவை வேக வைக்க போகிறோம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு மேட்ச் ஆகிற வெஜிடபிளுங்கிறது கிழங்கும் கேரட் மட்டும்தான். அதுக்கு இப்போ நான் கிழங்கு பெருசு பெருசாக எடுத்திருக்கேன். அது ஏன்னு உங்களுக்கு கடைசியில் தெரியும். ரெண்டு கிழங்கு, ஒரு மூணு பெரிய கேரட் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு ரெண்டு தக்காளி, வீட்டு சாம்பார் தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இது க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துடும். பச்சை பயிறு ரொம்ப குழஞ்சி வேகாமல் இந்த அளவுக்கு இருந்தால் சூப்பராக இருக்கும் எல்லாத்துக்குமே. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே. இப்போ இதுக்கு வேணுங்கிற அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு தாளிப்பு பார்த்துக்கலாம். இப்போ ஒரு சட்டியில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அது காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்ததுமே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுக்கான தாளிப்பு அவ்வளோதான். இப்போ இந்த தாளிப்பை நம்ம குக்கரில் சேர்த்துக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு கிழங்கு பெருசு பெருசாக போட்டோம்ல, அது ஏன்னா இப்போ அதை தனியாக எடுத்து நல்லா மாவு மாதிரி மசிச்சு இந்த குழம்போடு நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா அது நல்லா திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான பச்சை பயிறு குழம்பு ரெடி. இந்த பச்சை பயிறு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன பயன்கள்ங்கிறது நம்மளோட ஷார்ட்ஸில் இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, tata.